கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆத்ம தரிசன ஜெபைக்கத்தின் சார்பிலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய ஆன்மாவின் ஆகாரமாக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். இது ஒரு பெரிய வாக்குத்தத்தம். கர்த்தர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற, கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிற, தேவ சமூகத்தை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு விசேஷித்த ஒரு வாக்குத்தத்தம். என்ன வாக்குத்தத்தம்? உன் வாழ்க்கையில் வெளிச்சம் எழும்புங்கிறார், உன்னுடைய சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்குங்கிறார், உன் உனக்கு முன்னால கர்த்தருடைய நீதி செல்லுங்கிறார், உன்னை பின்னால கர்த்தருடைய மகிமை காக்குங்கிறார். ஒரு நாலு வார்த்தை ஆண்டவர் வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார். ஒன்று, வெளிச்சம் எழும்புதல். நீ நிறைய வாழ்க்கையில இருளின் ஆதிக்கம், வெளிச்சமே இல்லை, பாதை தெரியல, வருங்காலம் ஒரு கேள்விக்குறியா இருக்கு, பிள்ளைகள் வாழ்க்கையெல்லாம் தடுமாற்றம், கட்டி கொடுத்த இடத்துல நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, அங்கே ஒரு பெரிய குழப்பம், பிள்ளைகள் வாழ்க்கையில சேர்ந்து வாழ முடியலை. அதே போல சிலர் சொல்றாங்க, சரீரத்தில் இருக்கிற இந்த பலவீனம், இந்த வியாதி அது என்னை குத்தி கொண்டே இருக்கிறது, சரீரம் சோர்வடைந்து கொண்டு இருக்கிறது, பலன் இல்லை, களைப்படுகிறேன், துரிதமாக சோர்ந்து போறேன். இப்படி சில காரியத்தில் நமக்கு ஒரு இருளின் ஆதிக்கம் காணப்படுகிறது. கர்த்தர் சொல்றாரு, அந்த இருளின் ஆதிக்கத்தை ஒழிக்கணும்னா வெளிச்சம் எழும்பணும். அல்லேலூயா. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, இருள் ஜனங்களையும் காரிருள் பூமியும் மூடும், ஆனால் கர்த்தர் உன்மேல் உதிப்பார். அப்போ வெளிச்சங்கிறது இயேசு கிறிஸ்து தான் அந்த வெளிச்சம். நானே உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன். அவர் சொல்ற, உலகத்திலே வந்து எந்த மனுஷனும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி கர்த்தரா இயேசு கிறிஸ்துவே. அப்போ வெளிச்சம் நமக்குள்ள எழும்பணும். ஆண்டவர் நமக்குள்ள அவர் எழும்பி செயல்படணும். அவர் நமக்குள்ளே செயல்படுவதற்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும், அவருக்கு இடம் கொடுக்கணும். அன்பான சகோதர சகோதரிகளே, வெளிச்சம் எழும்பணும். அவர் எழும்பனுக்கு அடுத்து ரெண்டா சொல்லாரு, சுக வாழ்வு துளிர்த்து விட வேண்டும். சுக வாழ்வு துளிர்க்கணும். இப்போ சுகமே இல்லை, சுகமே இல்லை, சுகம் வந்து அற்று போயிற்று. மூன்று யோவான் ரெண்டாம் வசனத்தில் சொல்ற, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க விரும்புகிறேன். இப்போ எல்லாத்திலையும் சுகமாக இருக்கணும். பிள்ளைகள் வாழ்க்கையில் நம்முடைய சரீர பிரகாரமாக, ஆத்துமா பிரகாரமாக, ஊழியத்தின் பாதையில் எல்லாம் வந்து சுகமாக நமக்கு நேர்த்தியாக கிடைக்கணும். அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, அது பட்டு போச்சு. துளிர்க்கணும்னா முன்னால் நல்லா இருந்துச்சுங்க, முன்னால் வந்து குடும்பம் நல்லா இருந்துச்சு, சந்ததி நல்லா இருந்துச்சு, வருமானம் நல்லா இருந்துச்சு, ஊழியம் நல்லா இருந்துச்சு, சகோதர சிநேகம் நல்லா இருந்துச்சு, எல்லாத்துலேயும் நல்ல செழிப்பாக நல்லா உற்சாகமாய் காணப்பட்டு, இப்போ அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இழந்துட்டோம். கர்த்தர் சொல்ல, இழந்துட்டீங்களா, மறுபடியும் அது துளிர்க்கும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். உன் சுக வாழ்வு துளிர்க்கும், மறுபடியும் உங்களுக்குள்ள சகோதர சிநேகம் உண்டாகும். ஆதியிலிருந்த அன்பை கர்த்தர் மறுபடியும் தருவாரு. ஆதியிலிருந்த பரிசுத்தம், ஆதியிலிருந்த ஜெப வாழ்க்கை, ஆதியிலிருந்த உற்சாகம், ஆதியிலிருந்த ஆரோக்கியம், இதெல்லாம் கர்த்தர் கொடுப்பேன்னு வாக்கு பண்றாரு. அப்ப நீதி முன்னால செல்ல, நமக்கு முன்னால பாவம் செல்லக்கூடாது, நமக்குள்ள அக்கிரமம் செல்லக்கூடாது, அசுத்தம் செல்லக்கூடாது. நீதி முன்னாலே செல்லணும். நம்முடைய தேவன் நீதியின் தேவன். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள்னு கர்த்தர் சொன்னார். அப்போ நீதி தான் ஒரு மனுஷனை திருப்திப்படுத்தும். நம்ம நீதியை தேடணும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடணும்னு இருக்கிறார். அப்போ இந்த நீதி இன்னைக்கு எடுபட்டு போச்சு. எங்கே பார்த்தாலும் அநியாயம் இருக்கு, அநீதி காணப்படுது, அசுத்தம் காணப்படுகிறது, அருவருப்பு காணப்படுகிறது, நீதி இல்லை. நீதி கர்த்தர் சொல்றாரு, அந்த நீதியை நான் உனக்கு முன்னாலே அனுப்புவேன். அதே மாதிரி கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மகிமை வந்து மகத்துவமானது. மோசே அந்த மகிமையை கண்டார். கர்த்தரிடத்தை நாற்பது நாள் போய் சீனாய் மலையில அந்த கற்பனை வாங்குவதற்காக இருந்தபோது மகிமையான தேவ பிரசன்னம், அந்த மகிமையான தேவனுடைய காட்சி, அந்த மகிமையினால் அவருடைய முகம் அவ்வளோ பிரகாசமா இருந்ததாம். இஸ்ரவேல் மக்கள் மோசேயுடைய முகத்தை பார்க்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு பிரகாசம். முக்காடிட்டு கொண்டு ஜனங்களோடு பேசினான். இன்னைக்கு அந்த மகிமை, இயேசு கிறிஸ்துடைய மகிமை இன்னைக்கு நம்ம என்ன செய்யுமா, பின்னாலே காக்கும். பிசாசு நம்ம பின்தொடர்ந்து வர முடியாது. எந்த பாவமும் சாபமும் எந்த அசுத்தமும் எந்த குறைபாடுகளும் நம்மை பின்தொடராதபடி, எந்த துன்மார்க்கனும் நம்மை பின்தொடராதபடி கர்த்தர் நமக்கு பின்னாலே தமது மகிமை கொண்டு காப்பார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நாளின் ஆன்மாவின் ஆகாரத்திற்காய் ஸ்தோத்திரம். கேட்ட வார்த்தையின்படி நீர் உம்முடைய நாமத்திலே ஆண்டவரே எங்களுடைய கூப்பிடுதலுக்கு நீர் கேட்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, விடியற்கால வெளுப்பை போல ஆண்டவரே உன் வெளிச்சம் எழும்பும் என்றும், உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்றும், உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும் என்றும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்றும் வாக்கு பண்ணியிருக்கிறீர். அப்படி ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.